சென்னையில் கடந்த 12 நாட்களாக தொடரும் தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து சமூக ஆர்வலர் அம்பிகா ஒரு உணர்ச்சி பூர்வமான பேட்டி அளிச்சிருக்காங்க. இந்த போராட்டம் இத்தனை நாட்களாக தொடர்ந்தும் கூட அரசு தரப்பிலிருந்து எந்த ஒரு உறுதியான தீர்வும் எட்டப்படாதது குறித்து அவர் தனது வேதனையை பதிவு செஞ்சிருக்காங்க. அம்பிகா தனது பேட்டியில் புரட்சி தலைவரும் புரட்சி தலைவியும் இருந்திருந்தால் இந்த நிலைமை நிச்சயம் ஏற்பட்டிருக்காது. ஒரு சில நிமிடங்களுக்கு கூட என்னால் அமைதி இங்கே இருக்க முடியல, வெயில் தாங்க முடியல அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. அப்படி இருக்க கடந்த 12 நாட்களாக கடும் வெயிலிலும் மழையிலும் இந்த பணியாளர்கள் தங்களது உரிமைகளுக்காக போராடி வராங்க. இவர்களின் கோரிக்கை மிகவும் நியாயமானவை. ஆனால் அவற்றை அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பது மிகுந்த வேதனை அளிக்குது அப்படிங்கிறத அம்பிகா அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் இந்த பணியாளர்களின் உழைப்பு இல்லாமல் ஒரு நாள் கூட நகரம் இயங்காது என்பதை அவர் சுட்டி காட்டியிருக்காங்க. நமது வீதிகளிலும் நகரத்தையும் சுத்தமாக வைப்பவர்கள் இந்த பணியாளர்கள். அவங்களுக்கு உரிய ஊதியம், பாதுகாப்பு மற்றும் அங்கீகாரம் கிடைப்பது அவர்களுடைய அடிப்படை உரிமை. அந்த உரிமைகளுக்காக போராட வேண்டிய நிலைமை வருவது அரசின் தோல்வியை காட்டுது என்று அம்பிகா ஆவேசமாக பேசியிருக்காங்க. இந்த போராட்டத்திற்கு உடனடி தீர்வு காண வேண்டும் என்று தூய்மை பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று அவங்க வலியுறுத்திருக்காங்க. இந்த போராட்டத்திற்கு பலதரப்பட்ட மக்களும் சமூக அமைப்புகளும் ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் அம்பிகாவும் இந்த பேச்சும் போராட்டத்தை தீவிரத்தை மேலும் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது குறித்து அம்பிகா அவர்கள் என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத நம்ம விரிவாக பார்க்கலாம்.
நிஜமாவே இன்னைக்கு வந்து இவங்களை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க. நான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமா நான் வந்திருக்கணும். ஊர்ல இல்லாதனால தான் என்னால வர முடியல. அதுக்காக உங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் ஊர்ல இல்லை, அதனால தான் வரல.
அதெல்லாம் வேண்டாம்மா, நீங்க வந்ததே ரொம்ப பெரிய விஷயமா.
ஏன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இவங்க கேட்கிற இவங்க கோரிக்கைகள், இவங்க ஆசைகள் எதுவுமே வந்து அதிகமானது இல்லைன்னா கிரீடி அப்படின்னு இல்லை. அவங்க வந்து எங்களுக்குள்ளதை எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு தான் சொல்றாங்க. எங்களுக்கு நீங்க ஜாஸ்தி பண்ணி கொடுங்க, நீங்க எங்களுக்கு அதை பண்ணி கொடுங்க, இதை பண்ணி கொடுங்கன்னு எதுவுமே அவங்க கேட்கல. இதுல வந்து கொஞ்சம் லேடிஸ் எல்லாம் உட்காந்து பேசுனது நான் டிவியில நான் பார்த்தேன். அவங்க சொல்ற ஒவ்வொரு வார்த்தையும் அப்படியே அப்படியே ஈட்டியால குத்துற மாதிரியே இருந்தது. எங்க 5 வருஷம் ஒரே இடத்துல உட்காந்துட்டு இருக்கீங்களே, ஒரே வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களே, அதை விட்டு போங்கன்னு சொல்லும்போது உங்களால போக முடியலையே. 15 வருஷமா 20 வருஷமா ஒரே வேலையை நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், எங்களை எப்படிங்க நீங்க தூக்கி வெளியில போடலாம்னு அவங்க அந்த லேடிஸ் பேசும்போது கஷ்டமா இருக்கு. நான் இங்க வரும்போது எனக்கு 20 வயசு இருந்தது, இல்ல 15 வயசு இருந்தது, இல்லைன்னா 25 வயசு இருந்தது. எனக்கு இப்ப 40 வயசு ஆச்சு, 50 வயசு ஆச்சு. இதை நம்பித்தானே எங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கு, இதை நம்பித்தானே என்னோட ஹஸ்பண்ட், என்னோட அப்பா அம்மா, என்னோட குழந்தைகள் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் பேசும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுல ஒரு அம்மா வந்து ஒரு மீடியா ஆளுங்க வரும்போது கீழே விழுந்து அழுறதை பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னோட அம்மா அப்படி இன்னொருத்தர் காலில் விழுந்து அழுதா எனக்கு எப்படி ஃபீல் ஆயிடுச்சு, அந்த மாதிரி நான் ஃபீல் ஆனேன். ஒரு அம்மா வந்து பேசும்போது எப்படி என்ன நாங்க செத்தாலும் சாவேங்களுக்கு அப்படின்னு சாவை பத்திலாம் அவங்க பேசுற அளவுக்கு ஒரு மன வருத்தத்தை இந்த இதை அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு அவங்க கேட்கறத ஒரு நான் வந்து எந்த அரசியல் சார்பிலும் நான் இங்க பேச வரல.
என்னோட உள்ளத்துல இருந்து இவங்களை பார்த்து இவங்க பண்ற வேதனை, அவங்க கேட்கிற விஷயம் உண்மையானது சரியானதுன்னு ஃபீல் பண்றதுனால நான் இங்க வந்திருக்கேன். ஆனா ஒரு விஷயம், இந்த டைம்ல மக்கள் திலகத்தையும் புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் நான் ரொம்ப மிஸ் பண்றேன். அவங்க இருந்திருந்தா இந்த இப்படி ஒரு விஷயமே நடந்திருக்காது, எப்பவோ சோல்வ் ஆயிருக்கும்னு நான் ஃபீல் பண்றேன். பட் சரி பரவாயில்ல, அவங்க கடவுள்கிட்ட இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் இவங்க கேட்கிற இந்த கோரிக்கையை தயவு செஞ்சு பாருங்க. 12 நாள் ஆச்சு அவங்க வந்து. நான் ஒரு 20 நிமிஷம் உட்காந்துட்டு எழுந்திரிக்கும் போது என்னால எழுந்திரிக்க முடியல, கால் அப்படியே மரத்து போச்சு. 12 நாளா உட்காந்துட்டு இருக்காங்க. டே நைட் வெயில் எதுவுமே பார்க்காம. நைட்ல வந்து ஏதாவது கடிச்சா கூட அவங்களுக்கு எதை கடிச்சது, எங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போறதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்கும். உடம்பு சுகம் இல்லாதவங்க இருப்பாங்க, கரெக்ட் டைமுக்கு மாத்திரை சாப்பிடாம கீழே தலை சுத்தி போறவங்க இருப்பாங்க. அப்படி ஏதாவது நடந்துருச்சுன்னா அவங்க ஃபேமிலிக்கு தான் அவங்க இல்லாம போறாங்க. பழி வாங்குறதுக்கோ, நீங்க அப்படி செஞ்சா நாங்க இப்படி செய்வோம், நீங்க இப்படி போனா நாங்க அப்படி பண்ணுவோம் அப்படின்னு பேசுற டைம் இல்ல. தயவு செஞ்சு அவங்கள மறுபடியும் மறுபடியும் வருத்தத்தை கொடுக்காம அவங்க ஃபேமிலியோட அவங்க இருக்கிறதுக்கு அவங்க கேட்கிற இந்த விஷயத்த தயவு செஞ்சு இந்த அரசாங்கம் செஞ்சு கொடுக்கணும். அது என்னோட ஒரு கோரிக்கை, வேண்டுதல். அவங்களுக்காக நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். Thank you so much. நீங்க நல்லா இருப்பீங்க, பண்ணி கொடுங்க.